தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் erode பரப்புரை நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாக அவரது பேச்சானது மாறி இருக்கிறது. குறிப்பாக sengottaiyan அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு பின்னர் தவெகவில் இணைந்து அவர் தலைமை ஒருங்கிணைப்பாளராக பதவியானது வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் கொங்கு மண்டல பொறுப்பாளராகவும் அவருக்கு பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் sengottaiyan தலைமையிலான இந்த தேர்தல் பரப்புரையில் எவ்வாறு இருக்கும் என அதாவது அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வந்த நிலையில் நேற்று தினம் sengottaiyan அதை வெற்றிகரமாகவே நடத்தி முடித்திருக்கிறார். காவல்துறை சார்பாக வழங்கப்பட்ட 43 நிபந்தனைகளை தொடர்ந்து அந்த உரையானது நேற்று தினம் விஜயினுடைய அந்த பரப்புரையானது நடைபெற்று முடிந்திருக்கிறது. நேற்று தினம் அவர் தெரிவித்திருந்தார், 2026 சட்டமன்ற தேர்தல் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்னும் 4 மாதத்தில் தேர்தலானது சந்திக்க தவெக தயாராகி வரக்கூடிய நிலையில தற்பொழுது முக்கிய நிர்வாகிகள், அதாவது திமுக மற்றும் அதிமுக sengottaiyan போலவே முக்கிய நிர்வாகிகள் தற்பொழுது தவெகவில் இணைய உள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த அதாவது தவெகவில் ஏற்கனவே sengottaiyan இணைப்புக்கு பிற்பாடு அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், அதே போல திமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் மற்றும் பிற கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய அதிருப்தியாளர்கள், அதாவது மூத்த நிர்வாகிகள் தவெகவில் இணைய உள்ளதாகவும் ஏற்கனவே அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தாலும் கூட நேற்று தினம் விஜயே இந்த வார்த்தையை தெரிவித்திருந்தார். இது மட்டும் இல்லாமல் தவெகவில் இணையக்கூடியவர்களுக்கு அது அவர்களுக்கான பதவிகளும் தயார் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். 2026 தவெக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கிறவர்களுக்கு ஆட்சியில் மற்றும் அதிகாரத்தில் பங்கு தருவோம் என்று அவர் முதல் மாநாட்டிலே தெரிவித்திருந்ததை தொடர்ந்து தற்பொழுது தொடர்ச்சியாக அந்த கட்சி வலுவான கட்சியாக இல்லை, தொண்டர்கள் ஒரு கட்டமைப்பாக இல்லை என பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அந்த கட்சியை வலுப்படுத்தும் வகையாக சீனியர்களை ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அந்த கட்சியின் மீது அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்களை, கட்சியை கட்டமைக்கக்கூடிய பணியில் ஈடுபடக்கூடிய நபர்களை தற்போது தவெகவில் இணைக்க மும்முரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. அதற்கான ஒரு குழுக்களும் அமைக்கப்பட்டு அதற்கான நபர்கள் யார் யார் என ஒவ்வொரு மாவட்டங்களிலும் எந்தெந்த கட்சியில் யார் யார் மீது அதிருப்தியில் உள்ளார்கள் என்பதை தவெகவினர் கண்டறிந்து அவர்களை தவெகவில் எப்படி இணைப்பது தொடர்பான ஆலோசனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தகவல்களானது வெளியாகி வருகிறது. ஒளிப்பதிவாளர் கோபியுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, Zee Tamil News, Chennai.